ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி இரண்டாவது சங்கீதம் ஏழாவது வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சங்கீதக்காரன் தாவீது இந்த சங்கீதத்திலே ஒரு வாழ்த்துதலை, ஆசீர்வாதத்தை இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நூற்றி இருபதாவது சங்கீதத்திலிருந்து தொடர்ந்து வருகிற சங்கீதங்கள் நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அரோகண சங்கீதம் என்று அந்த சங்கீதத்தை கீழே எழுதப்பட்டிருக்கிறது. இருக்கிறதா? கவனித்தீர்களா? அரோகண சங்கீதம். அரோகண சங்கீதம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இஸ்ரவேல் ஜனங்கள் தேவ ஆலயத்திற்கு போகும் பொழுதும் ஆலயத்திலிருந்து திரும்பி வரும் பொழுதும் அவர்கள் மகிழ்ச்சியோடு பவனியாக சேர்ந்து சந்தோஷமாய் கூட்டமாய் அவர்கள் வரும்போது பாடப்படுகிற சங்கீதங்கள் என்று அர்த்தம். ஆகவேதான் அந்த ஒன்றாவது வசனத்தில் நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லுகிறார். தேவாலயத்துக்கு போகும் பொழுதும் தேவாலயத்திலிருந்து திரும்பி வரும் பொழுதும் மகிழ்ச்சியோடு கூட்டமாக சந்தோஷமாய் திரும்பி வரும் பொழுது பாடப்படுகிற சங்கீதங்கள் தான் இந்த சங்கீதங்கள். அப்போது சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இந்த வேதவசனம் எருசலேம் பட்டணத்தை குறித்து சொல்லப்படுகிற ஒரு தீர்க்க தரிசனமான ஆசீர்வாதமான ஒரு வசனமா இருந்தாலும், இன்றைக்கு ஆவிக்குரிய தேவ ஜனங்களாக இருக்கிற உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வீடு, நீங்கள், உங்களுடைய அலங்கம், உங்களுடைய அரண்மனை சமாதானத்தோடும் சுகத்தோடும் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. உங்களுடைய சுவர்களுக்குள்ளே, உங்களுடைய வீட்டுக்குள்ளே, உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தையும் சுகத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவாராக என்று சொல்லி அர்த்தம். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த ரெண்டு வார்த்தைகளை நாம் முக்கியப்படுத்த வேண்டும். ஒன்று சமாதானம், இன்னொன்று சுகம். சொல்லுவோம், சமாதானம், சுகம். இந்த ரெண்டு காரியங்களும் நம்முடைய குடும்பங்களிலே, வீடுகளிலே அதிகமாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வீடு என்று சொன்னால் நான்கு சுவர்களுக்கு உட்பட்ட ஒரு பகுதி. இன்னும் சற்று அதிகமாக சொல்ல வேண்டுமானால், ஒரு குடும்பம், குடும்பத்துக்குள்ளே தங்கி இருக்கிற நபர்கள் என்று அர்த்தம். நான்கு சுவர்கள் மாத்திரமல்ல, அந்த வீட்டுக்குள்ளே தங்கி இருக்கிற நபர்கள், அவர்களுக்கு உள்ளே சமாதானமும் அவர்களுக்குள்ளே சுகமும் இந்த மாதத்திலிருந்து கர்த்தர் நமக்கு தாராளமாய் தருவாராக. அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எருசலேம் பட்டணத்தின் வழியாக அவர் பவனியாக செல்லும் பொழுது அவர் சொன்ன ஒரு வசனம், லூக்கா சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம், லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே, லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பது நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்திற்கு ஏற்றவைகளை நீ அறிந்தாயானால் உனக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து எருசலேம் பட்டணத்தை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். உனக்கு கிடைத்த இந்த நாளில் ஆகிலும் உன் சமாதானத்திற்கு ஏற்றவைகளை அறிந்தாயானால் உனக்கு நலமாயிருக்கும். அப்போ நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய குடும்பங்களிலே, நாம் வேலை செய்கிற இடங்களிலே, நாம் போகிற வருகிற இடங்களிலே சமாதானத்திற்கு ஏற்ற காரியங்களை, எந்தெந்த காரியங்களெல்லாம் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறதோ அந்த காரியங்களை அறிந்து கொண்டோமானால் நமக்கு நலமாக இருக்கும் என்று அர்த்தம். சங்கீதம் நூற்றி நான் வாசிக்க கேட்ட அதே சங்கீதத்தில், சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபதாவது சங்கீதத்திலே ஆறாவது வசனத்திலே அவர் என்ன சொல்லுகிறார்? சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்தது போதும், நான் நானோ நான் சமாதானத்தை நாடுகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஸோ இப்போ பாருங்க, நம்முடைய வீடுகள், நாம் போகிற வருகிற இடங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறபடினாலே நமக்கு தேவை என்ன? சமாதானம், தேவ சமாதானம். எந்த காரியங்களெல்லாம் எனக்கு சமாதானத்திற்கு ஏற்றவைகளாய் இருக்கிறதோ அவைகளிலே நான் பிரியப்படுகிறேன். எந்த காரியங்களெல்லாம் சமாதானம் இல்லாதபடி மன அமைதியை சீர்குலைக்கிறதோ அதற்கேற்ற காரியங்களை நான் என்ன செய்வதில்லை, செய்வதே இல்லை. செய்வதற்கு நான் விருப்பப்படுவதும் இல்லவே இல்லை. உதாரணமாக ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் இருப்பதனாலே சில நேரங்களில் நாம் கோபப்படுகிறோம், சிலரை திட்டி விடுகிறோம். அது பிற்பாடு நம்முடைய மனதில் என்ன உண்டாகிறது? ஒரு குழப்பம் உண்டாகிறது, ஒரு கலக்கம் உண்டாகிறது. நம்மிடத்தில் இந்த சமாதானம் நம்மை விட்டு என்ன செய்கிறது? பறி போய் விடுகிறது. இந்த அனுபவங்களில் எத்தனை பேர் இருக்கும் என்று சொல்லி நமக்கு தெரியல.
நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நமக்குள்ளே சமாதானத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்கு ஏற்ற காரியங்களை மாத்திரம் நாம் செய்வதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. சமாதானம் நம்மை விட்டு எடுபட்டு போவதற்கு, சமாதானம் நம்மை விட்டு வெளியே சென்று விடுவதற்கு ஏற்ற காரியங்களை ஒருபோதும் நாம் செய்யவே கூடாது. இன்னொரு வார்த்தையில சொன்னா, நம்முடைய மனசாட்சி நம்மை குற்றவாளி என்று தீர்க்கிற எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு இந்த மாதத்திலே நாம் இடம் கொடுக்கவே கூடாது. அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார், நான் சமாதானத்தை நாடுகிறேன். சொல்லுங்க, நாம விருப்பப்பட்டாதானே ஆண்டவர் சமாதானத்தை தர முடியும். சமாதானத்துக்காக நாம் காத்திருந்தால், எதிர்பார்த்தால், ஜெபம் பண்ணினால் மாத்திரம் தானே நம்முடைய குடும்பங்களிலே சமாதானத்தை கர்த்தர் தர முடியும். நான் சமாதானத்தை நாடுகிறேன் என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய வீட்டுக்குள்ளே அந்த தேவ சமாதானம், ஒரு மனுஷனும் தர முடியாத, எந்த மனுஷனும் நம்மை விட்டு எடுத்து போட முடியாத தேவ சமாதானத்தை இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு விசேஷமாய் தர வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது போல ஒரு பெரிய ஆசீர்வாதம் இந்த உலகத்துல வேற என்ன இருக்கிறது? ஏராளம் பணங்கள் வரலாம், ஏராளம் நன்மைகள் நமக்கு உண்டாயிருக்கலாம். வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லை அப்படின்னா என்ன காரியங்கள் நமக்கு இருந்து என்ன பிரயோஜனம்? சமாதானத்தை பகைக்கிற, சமாதானத்தை நம்மை விட்டு அழித்து போடுகிற எல்லா காரியங்களையும் உதறி தள்ளிவிட்டு சமாதானத்துக்கு ஏற்ற காரியங்களை நாம் அறிந்து கொண்டால் அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. சமாதானம் இருக்கும் பொழுது மனதிலே ஒரு சந்தோஷம் இருக்கிறது, மனதிலே ஒரு நிம்மதி இருக்கிறது, சரீரம் பலத்தோடு கூட இருக்கிறது. சமாதானம் இல்லாத மனுஷனுடைய சரீரம், நிம்மதி இல்லாத மனுஷனுடைய பலன் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது. சமாதானம் இல்லாத மனுஷனுடைய வாழ்நாள், ஆயுசு நாட்கள் குறைந்து கொண்டே போகிறது. ஆகவேதான் இன்றைக்கு மிகவும் நமக்கு அத்தியாவசியமான ஒரு ஆசீர்வாதம் தேவ சமாதானம். அல்லேலூயா. தேவ சமாதானம் நம்முடைய உள்ளங்களையும் நம்முடைய சிந்தைகளையும் நம்முடைய சரீரத்தையும் முற்றிலும் நிரப்பும்படியாய் ஒரு நிமிடம் நம்முடைய கண்களை நோக்கி மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஒருவேளை ஆண்டவருடைய சமூகத்தில் இன்றைக்கு நாம் பலவிதமான குழப்பங்களோடு கூட வந்திருக்கலாம். கர்த்தர் நம்மோடு கூட தெளிவாக பேசுகிறார் என்பதை நாம் அறிந்து என்னுடைய சமாதானத்திற்கு ஏற்ற காரியங்களை மாத்திரம் என் வாழ்நாள் முழுவதிலும் தொடர்ந்து செல்ல தேவரீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். சமாதானத்தை பகைக்கிற ஜனங்களோடு என்னுடைய ஆத்துமா குடியிருந்தது போதும், நான் தங்கியிருந்தது போதும், நான் சமாதானத்தை நாடுகிறேன்.
நான் சமாதானத்தை நாடுகிறேன். தேவரீர், நான் சமாதானத்தை நாடுகிறேன். தேவ சமாதானத்தை எனக்கு தாராளமாய் தர வேண்டும் ஆண்டவரே. தேவ சமாதானத்தை எனக்கு தாராளமாய் எனக்கு தர வேண்டும் ஆண்டவரே. தேவ சமாதானத்தை எனக்கு தாராளமாய் தர வேண்டும் ஆண்டவரே. ஆமென். வந்த தேவ பிள்ளைகளுக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட தேவ சமாதானத்தை தார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட சமாதானத்தை நிச்சயமா இந்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமென். ஸ்தோத்திரம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே பிலேயாம் சொல்லும் பொழுது சொல்லுகிறார். எண்ணாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள், எவ்வளவு அழகானவைகள். இது எழுத்தின்படியாக காணப்படுகிற அழகு அல்ல. அந்த கூடாரத்துல அந்த வீட்டுல போன உடனே என்ன அழகு, எது அழகு? அங்க ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது, அங்க ஒரு நிம்மதி இருக்கிறது, அங்க ஒரு துதியின் சத்தம் இருக்கிறது, கர்த்தரை பார்க்கிற ஒரு சந்தோஷம் அந்த வீட்டுக்குள்ள போன உடனே இருக்கிறபடினாலே, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே நீ வாசம் பண்ணுகிற உன்னுடைய வாசஸ்தலங்களும் அவ்வளவு அருமையாக இருக்கிறது என்று சொல்லி பிலேயாம் உடைய பிலேயாமுடைய கண்களை கர்த்தர் திறந்த பொழுது அவர் வெளிப்பாட் அவர் பெற்றுக்கொண்ட ஒரு அதிசயத்தை, வெளிப்பாட்டை குறித்து மேன்மையாக அவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கணும். நம்முடைய வீடுகள் எல்லாம் அப்படிப்பட்ட வீடுகளாக அந்த நாட்களிலே கர்த்தர் மாற்ற வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய கூடாரங்களும் நம்முடைய வாசஸ்தலங்களும் அவ்வளவு அருமையாக, அவ்வளவு நிறைவுள்ளதாக கர்த்தர் நமக்கு மாற்றி தருவாராக. ஹல்லேலூயா. Praise the Lord. உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உபாகமம் முப்பத்தி மூன்று பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, செபுலோனை குறித்து, செபுலோனே நீ வெளியே புறப்பட்டு போகையிலும் இசக்காரே நீ உன் கூடாரங்களில் தங்குகையிலும் சந்தோஷமாயிரு. செபுலோனே நீ வெளியே புறப்பட்டு போகையிலும் இசக்காரே நீ உன் கூடாரங்களில் தங்குகையிலும் நீ சந்தோஷமாயிரு என்று சொல்லி சொல்லுகிறார். கூடாரம் எதற்கு? சந்தோஷமாயிருப்பதற்கு. வீடு எதற்கு? சந்தோஷமாயிருப்பதற்கு. கர்த்தருடைய வீடு எதற்கு? சந்தோஷமாயிருப்பதற்கு. ஆண்டவர் நமக்கு தந்த வீடு எதற்கு? சந்தோஷமாயிருப்பதற்கு. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற கூடாரங்கள், வாசஸ்தலங்கள், வீடுகள், இவைகளுடைய நோக்கம் என்ன என்பதை அறிந்து நாம் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம்.
வீடு என்பது இரவு நேரங்களிலே தூங்குவதற்கு மாத்திரமல்ல, ஆகாரம் புசிப்பதற்கு மாத்திரமல்ல, வீடு சந்தோஷமா இருப்பதற்கு, குடும்பம் எதற்கு? சந்தோஷமா இருப்பதற்கு. ஆமென். இதற்காகத்தான் ஆண்டவர் குடும்பங்களை பூமியில ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இதற்கு இதற்குத்தான் நித்திய ஜீவனை, பரலோக ராஜ்யத்தை உனக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். பரலோக ராஜ்யத்தில் என்ன இருக்கிறது? சந்தோஷம். அல்லேலூயா. ஏராளம் இருக்கிறது. அதுல பிரதானமானது சந்தோஷம். அந்த பரலோக சந்தோஷத்தை நம்முடைய கூடாரங்களிலே, நம்முடைய வீடுகளிலே ருசி பார்க்கும்படியாகத்தான் நம்முடைய வீட்டை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த வீடு ஒரு நரகமாக இருக்குமானால், அந்த வீடு தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றாத ஒரு அவலட்சணமான இடமாயிருக்குமானால், துக்கத்தின் வீடாயிருக்குமானால், கவலையின் வீடாயிருக்குமானால், கூக்குரலின் வீடாயிருக்குமானால், ஆண்டவர் நமக்கு தந்த வீடு அப்படிப்பட்ட வீடு அல்லவே அல்ல. அல்லேலூயா. அதை நீங்க முதல்ல நான் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு சமாதானத்துக்கு ஏற்ற காரியங்களை மாத்திரம் செய்ய வேண்டும். சோதரம், சண்டை வருகிறது போல ஒரு அட்மாஸ்பியர் அப்படியே உருவாகி வருமானால் ஒரு ஆள் என்ன செய்திடணும்? அமைதியாயிரணும். சோதரம், ஒரு யுத்தம் குடும்பத்துக்குள்ள வரப்போகிறது போல ஒரு சூழ்நிலை வரும், நெருக்கிட்டு வரும். அப்படியே கொஞ்ச நேரத்துல துப்பாக்கியெல்லாம் கையில எடுக்க வேண்டிய சூழ்நிலையில வந்துடுவோம். சோத்திரம், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் என்ன செய்திடணும்? ஒரு ஆள் அமைதியாயிரணும். சோத்திரம், சாரி என்று சொல்லிவிட வேண்டும். சோத்திரம், எவ்வளவு அழகான ஒரு குடும்பம் பாருங்க. ஒரு சண்டைக்கு பிற்பாடு எத்தனை நாட்கள் அந்த சண்டையினுடைய விளைவுகள் தொடர்ந்து நம்முடைய வீடுகளிலே குடும்பங்களிலே இருந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகாரம் புசிக்க மாட்டார்கள், பேசிக்கொள்ள மாட்டார்கள். பிள்ளைகள் மூலமாய் தகப்பனிடத்திலும் பிள்ளைகள் மூலமாய் தாயினிடத்திலும் பேசுகிற பெற்றோர், இப்படியெல்லாம் நிறைய அந்த விளைவுகள், கான்சிக்வன்ஸ் நிறைய. ஆகவே அப்படிப்பட்ட சமாதான குறைவுகள் வருவதற்கு முன்பதாகவே நாம் என்ன செய்து விட வேண்டும்? அதை அமைதிப்படுத்தி விட வேண்டும். அதான் ஆண்டவருடைய பிள்ளையுடைய அழகு. சோதரம். ஆமென். ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட நல்ல வீட்டை கர்த்தர் நமக்கு கட்டி எழுப்பி தருவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதுக்கு ஒரு வீட்டை நான் கட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணினார். சோதரம், அவர் பண்ணின வாக்கு தத்தன்படியே கர்த்தர் அவனுக்கு ஒரு நல்ல வீட்டை கட்டி கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வீட்டை கட்டின பிற்பாடு சோத்திரம், தாவீது சொல்லுகிற நல்ல வார்த்தைகள் என்ன? ஒன்று நாளாகமம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிப்போம். ஒன்று நாளாகமம் பதினேழு இருபத்தி ஏழு. ஒருவர் வாசியுங்கள்.
இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக ஆஸ் இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்தருளினீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடியினால் அது என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றார். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற வீடு அது என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக நிச்சயமாக இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், நம்முடைய வீடுகளிலே நம் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருக்கும் பொழுது எப்படி ஒரு பரலோக வாழ்க்கையை நம்முடைய குடும்பங்களில் நாம் ருசி பார்க்கிறோம். சோதரம், எவ்வளோ ஒரு மன நிம்மதி நமக்குள்ளே இருக்கிறது, எவ்வளோ ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்குள்ளே இருக்கிறது. நம்மை பார்க்கிறவர்கள் ஒரு குட்டி பரலோகத்துக்குள்ள நாம் வாசமாக இருக்கிறோம் என்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் கிறிஸ்தவர்கள், தேவ பிள்ளைகள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றபடி நம்முடைய குடும்பங்களிலே சமாதானத்தை காத்து கொள்ள நான் கடனாளியா இருக்கிறேன். என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை தேவ சமாதானம், அவ்வளவுதான். எனக்கு தேவை சமாதானம், அதற்காக நான் எதையும் தியாகம் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி நம்ம ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது இதுவரை இல்லாத தேவ சமாதானத்தை கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய வீடுகளிலும் நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய அலங்கத்திற்குள்ளே அந்த சமாதானத்தை கர்த்தர் நமக்கு அதிகமாய் தருவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம், ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிப்போம். ரெண்டு சாமுவேல் ஏழு ஆறு.
நான் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின
நான் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் நான் ஒரு ஆலயத்தில் வாசம் பண்ணாமல் கூடாரத்திலும் வாசஸ்தலத்திலும் உலாவினேன்.
நான் ஒரு ஆலயத்தில் வாசம் பண்ணாமல் கூடாரத்திலும் வாசஸ்தலத்திலும் உலாவினேன்.
எட்டாவது வசனம். இப்பொழுது நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாயிருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை உன் எடுத்து நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியவர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன்போலும் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளையிட்ட நாள் வரையில் நடந்தது போலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கும்படி அவர்களை நாட்டினேன். உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். இப்பொழுதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார் என்று தாவீதுக்கு கர்த்தர் ஒரு நல்ல விசேஷத்தை அவர் கட்டளையிட்டதை பார்க்கிறோம். ஒரு சமாதானமுள்ள வீட்டை உனக்கு கட்டளையிடுவார். நியாயக்கேட்டின் மக்களால் உனக்கு உண்டாகிற எல்லா சமாதான கேடுகளையும் மாற்றி உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக தோற்கடித்து இளைப்பாறுதலை தந்து உன்னுடைய வீட்டை சமாதானமுள்ள ஒரு வீடாக நான் மாற்றுவேன் என்று சொல்லி தாவீதுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அந்த மாதத்திலே நம்முடைய குடும்பங்களில் அதிகமான தேவ சமாதானத்தை கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு தருவாராக. ஆமென். ஸ்தோத்திரம். சமாதானத்தை நாம் நாடும்படியான விருப்பத்தை கர்த்தர் நமக்குள்ளே உருவாக்குவாராக. ஆமென். ஸ்தோத்திரம். இரண்டாவதாக அந்த நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்ட இன்னொரு ஒரு ஆசீர்வாதம் என்ன? சுகம். எல்லாரும் சொல்லுவோம், சுகம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஸ்தோத்திரம். நம்முடைய குடும்பங்களிலே வீடுகளிலே தெய்வீக சுகத்தை கர்த்தர் தருவாராக. அல்லேலூயா. எத்தனை பேர் என்னுடைய குடும்பத்திலே எப்போதும் தெய்வீக சுகம், சாதாரண சுகம் அல்ல, தெய்வீக சுகம், the divine healing என் வீட்டில் என்னுடைய சரீரத்துல எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களில் எத்தனை பேர் நீங்கள் விரும்புகிறீர்கள்? ஸ்தோத்திரம். அநேகரை நான் பார்க்கிறேன், தெய்வ பிள்ளைகளாக இருப்பார்கள். ஆஹ் மருந்து மாத்திரைகள் டாக்டர் இல்லாதபடிக்கு அவர்களால் வாழவே முடியாது என்று சொல்லுகிற நிலைமையில இருப்பார்கள். தலைவலி வந்து விட்டது என்று சொன்னால் பக்கத்தில் ஒரு மெடிக்கல் ஸ்டோர்ல போய் ஒரு மாத்திரை வாங்கி போடுவார்கள், ஏதாவது ஒரு காரியங்களை செய்வார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க சொல்லணும், என் வீட்டுக்குள்ள தெய்வீக சுகம், என் சரீரத்துல தெய்வீக சுகம் ஆண்டவர் அதிகமாய் தர வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சுகவீனங்கள் என்னை விட்டு மாற வேண்டும், என் குடும்பத்தை விட்டு மாற வேண்டும். நான் கர்த்தருக்குள்ளே பலமுள்ளவனாய் சந்தோஷமுள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க சொல்லணும். பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. பலவீனன் எப்படி சொல்லணும்? பலவான். உடம்பு முடியல, வாயினால அறிக்கையை பண்ணவே பண்ணாதிருங்கள். சரீரம் பலவீனமாயிருக்கிறது என்று சொல்லி ஒரு நாளும் சொல்லாதீங்க. நான் பலமாயிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுங்க. அல்லேலூயா. சும்மா கூட அதை சொல்லவே சொல்லாதீங்க. கர்த்தர் என்னை பலசாலியாய் வைத்திருக்கிறான், நான் பலமுள்ளவனாய் இருக்கிறேன், பலமுள்ளவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த வார்த்தையை விசுவாசத்தோடு நம்முடைய நாவினாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிக்கை செய்ய வேண்டும். அல்லேலூயா. அறிக்கை செய்யும் பொழுது தெய்வீக சுகம் நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய சரீரத்திலே, நம்முடைய வீட்டிலே இருக்கிற எல்லா நபர்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அந்த தெய்வீக சுகத்தை தாராளமாய் கர்த்தர் நமக்கு தருவார். ஆமென். நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுகிற தேவன். எரேமியா எட்டாவது அதிகாரம் கடைசி வசனத்திலே அவர் என்ன சொல்லுகிறார்? கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ? பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள் என்று சொல்லி எரேமியா எட்டு கடைசி வசனத்துல எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ? ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ? பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள்? கர்த்தர் நமக்கு தெய்வீக சுகத்தை வாக்கு பண்ணி இருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் வாசிக்கும் போது பிள்ளைகளின் அப்பமாகிய தெய்வீக சுகம், இதை நீங்க பெற்றுக்கொள்ளணும். பிள்ளைகளின் அப்பமாகிய தெய்வீக சுகம். ஒரு கானானிய ஸ்திரீ வந்து ஆண்டவரிடத்துல விசுவாசத்தோடு கூட கேட்கிறார், மேஜையிலிருந்து கீழே விழுகிற அப்ப துணிக்கைகளை பிள்ளைகள் சாப்பிடுவார்களே என்று சொல்லி கேட்கிறார். முதல்ல கர்த்தருடைய பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் புசிக்கட்டும், சுகமடையட்டும், பிற்பாடு மற்றவர்கள் புசிக்கலாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லும் பொழுது மேஜையிலிருந்து விழுகிற அந்த துணிக்கைகள், துண்டுகள் நாய்கள் தின்னுமே என்று சொல்லி அவள் கேட்கிறார். அவருடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் அவர்களை சுகமாக்குகிறதை பார்க்கிறோம். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்கு அதிகமான விசுவாசம் தேவை. கர்த்தர் என்னை சுகப்படுத்துவார் என்று சொல்லுகிற விசுவாசம். அல்லேலூயா, ஆமென். நான் ஒரு வியாதிக்காரன் அல்ல, நான் ஒரு வியாதிக்கு அடிமையானவள் அல்ல என்பதை நாம் நம்முடைய நாவினாலே அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை சுகப்படுத்துவார். அல்லேலூயா. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி இருக்கிறார். எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறார். நான் உங்களை சுகமாக்குகிற கர்த்தர் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். யெகோவா ராஃபா, நமக்கு சுகம் தருகிற தேவன். அல்லேலூயா. இந்த மாதத்தில் அப்படிப்பட்ட தெய்வீக சுகத்தை நம்முடைய சரீரங்களிலே, நம்முடைய பலவீனப்பட்ட நம்முடைய பகுதிகளிலே ஆண்டவர் தந்து நம்மை சுகப்படுத்தி விடுதலையாக்க கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்போ நம்முடைய குடும்பங்களிலே அலங்க அலங்கத்திற்குள்ளே, வீட்டுக்குள்ளே சமாதானமும் நம்முடைய அரமனைகளுக்குள்ளே சுகமும் நிச்சயமாக கர்த்தர் இந்த மாதத்திலிருந்து தருவாராக. தேவ சமாதானமும் தெய்வீக சுகத்தையும் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. இதை நாம் திரும்ப திரும்ப அறிக்கை செய்யும் பொழுது, தேவ சமாதானம் என்று சொல்லுங்க, தெய்வீக சுகம் என்று சொல்லுங்க. இதை அறிக்கை செய்யும் பொழுது இதுவரை இல்லாத ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு நம்முடைய குடும்பங்களுக்கு தந்து கர்த்தர் நம்மை ஒரு வளர்ச்சியின் பாதையிலே கர்த்தர் கொண்டு போவார். அல்லேலூயா. சரீரம் பலவீனப்பட்டு விட்டது என்று சொன்னால், குடும்பங்களிலே சமாதானம் இல்லை என்று சொன்னால், நிச்சயமாக எல்லாம் முடங்கி போன ஒரு அனுபவத்துக்குள்ளாக நாம் தள்ளப்பட்டு விடுவோம். வளர்ச்சி என்பது தடைபடுகிறது, முன்னேற்றம் தடைபடுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட எல்லா ஆசீர்வாத குறைவுகளையும் மாற்றி இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ஜூன் மாதத்திலிருந்து ஆண்டவர் நம்மை தேவ சமாதானத்திற்கும் தெய்வீக சுகத்திற்கும் பங்குள்ளவர்களாக மாற்றி நம்ம அநேகருக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. ஹல்லேலூயா. முதல்ல நமக்கு அதுல ஒரு வாஞ்சை, விருப்பம், ஒரு விசுவாசம் அதிகமாய் உருவாகணும் பாருங்க. நல்ல விசுவாசம் நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் நிச்சயமாய் கர்த்தர் அதை அறிந்து நம்முடைய வாழ்க்கையிலே அதை செயல்படுத்த முடியும். நாம் விசுவாசமற்றவர்களாய் அதை குறித்த ஒரு தரிசனம் இல்லாதவர்களாய் இருக்கும் பொழுது நிச்சயமா நமக்கு அது கிடைக்காது. தெய்வீக சுகத்தை கர்த்தர் தாராளமாய் வைத்திருக்கிறார். தேவ சமாதானம் தாராளமாய் தேவ பிள்ளைகளுக்கு அனுகிரகமாய் தரப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த மாதத்திலிருந்து கர்த்தர் நமக்கு தாராளமாய் நம்முடைய வாழ்க்கையிலே தருவார். அல்லேலூயா. குடும்பங்களில் இருக்கிற குழப்பங்கள், கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாவற்றிற்கும் இயேசு கிறிஸ்து ஒருவரே பதில். அவருடைய தேவ சமாதானம், அந்த சமாதானம் மாத்திரமே நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதிலையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வர முடியும் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இந்த காலவேளையில் அப்படிப்பட்ட நல்ல சமாதானத்தை தரும்படியாய் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம். சுகத்தை கர்த்தர் தரும்படியாய் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். Thank you Jesus. Hallelujah, hallelujah. தெய்வீக சுகத்தை நம்முடைய வாழ்க்கையில அனுபவியாதபடி அதை நஷ்டப்படுத்தி இருப்போமானால் கர்த்தர் இந்த காலவேளையிலே தெய்வீக சுகத்தால கர்த்தர் உங்களை நிரப்புவார். தேவ சமாதானம் உங்களுடைய இல்லங்களிலே உங்களுடைய உள்ளங்களிலே கர்த்தர் தாராளமாய் தருவார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவரே, இந்த மாதம் உம்முடைய வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேற என்னை நான் அர்ப்பணம் செய்கிறேன். புருஷன், மனைவி, பிள்ளைகளுக்குள்ளே அப்படிப்பட்ட சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் கர்த்தர் தாமே தாராளமாய் தருவாராக. சமாதான குறைவுகள் எல்லாம் வீட்டை விட்டு அகன்று போகட்டும், இருதயங்களை விட்டு அகன்று போவதாக என்று உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினாலே நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவே, தேவ சமாதானம், தேவ சமாதானம் எங்களுக்குள்ளே கர்த்தர் தாரும், தாரும், தேவ சமாதானம் தாரும், கர்த்தர் தாரும், தாரும், தேவ சமாதானம் சமாதானம் தாரும், தேவ சமாதானம் தாரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருடைய ஒரு பெயர் சமாதான பிரபு, பிரின்ஸ் ஆஃப் பீஸ். தேவ சமாதானம் தருகிற ஒரு நல்ல தேவன். என் குடும்பத்தில் அப்படிப்பட்ட தேவ சமாதானம் தாரும், தெய்வீக சுகத்தை தாரும். இந்த மாதத்தில் அப்படிப்பட்ட தெய்வீக ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க ஆண்டவர் எங்களை உதவி செய்யும். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமாக. Thank you Jesus, thank you Jesus. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பங்குள்ளவர்களாக எங்களை மாற்று ஆண்டவரே. நீர் சமாதானத்துக்கு காரணர், சமாதானத்துக்கு உறைவிடமாயிருக்கிறீர், ஊற்றாயிருக்கிறீர். எங்க உம்மையால் எங்களை ஆசீர்வதிக்க முடியும் ஐயா, முடியும் ஆண்டவரே. சுகம், தெய்வீக சுகம், தெய்வீக சுகம் என்று அறிக்கை செய்யுங்க, தெய்வீக சுகம் என்று அறிக்கை செய்யுங்க, தெய்வீக சுகம் என்று அறிக்கை செய்யுங்க. Thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. Oh glory Jesus, Jesus.
நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான அதிகாலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் கூடி உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க, அவைகளை உட்கொள்ளும்படியாக, அவர்களை அபியாசப்படுத்தும்படியாக இந்த காலை வேளையில எங்களுக்கு கொடுத்த பாக்கியத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். வந்த ஒவ்வொருவருக்கும், எங்கள் சபை விசுவாசிகள் அனைவருக்கும், எங்கள் பகுதிகளிலே, எங்கள் தேசத்திலே தேவ சமாதானம், தேவ சமாதானம், தெய்வீக சுகம் நிறைவாய் தங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கெல்லாம் சமாதான குறைவுகளோடு ஜனங்கள் இருக்கிறார்களோ, கர்த்தர் அவர்களை தனிப்பட்ட ரீதியிலே சந்திப்பீராக, தேவ சமாதானத்தை தருவீராக. ஆண்டவரே, சுகத்தை விரும்புகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இதுவரை யாரும் தராத தெய்வீக சுகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தருவீராக. பிள்ளைகளின் அப்பமாகிய தெய்வீக சுகம் உம்முடைய அடியார்களுக்கு கிடைப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களோடு தங்கிறப்பா. ஏராளமான ஊழியங்களை கர்த்தர் எங்களுக்கு தாரும். அநேகரை ஆண்டவர்களை வழி நடத்துகிற பாக்கியத்தை கர்த்தர் தாரும். சுவிசேஷ ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அங்கங்கே நடக்கிற எல்லா ஜெப கூட்டங்களையும் குழுக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலவேளையில் உம்முடைய ஆசீர்வாதத்தோடு கூட உம்முடைய சமூகத்தில் எங்களை நீ அனுப்ப வேண்டும் என்று சொல்லி உம்முடைய நல்ல கரத்திலே தருகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பார்களாக என்று சொல்லி உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறோம். எல்லா துதி, கனம், மகிமை, ஆராதனை உமக்கு ஒருவருக்கே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.